ரிஷபராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்னாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். பதினொன்னுங்கிறது என்ன அப்படின்னா லாபஸ்தானம். சார் ஒரு பொருள் நான் விற்கிறேன் சார், நம்ம ஒரு வியாபாரம் பண்ணுறோம். எதுக்கு வியாபாரம் பண்ணுறோம்? நமக்கு என்ன வேறு வேலை இல்லையா? இல்லை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பொருள் விற்கிறோமா? கிடையாது. நம்ம ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோங்கிறது எதுக்குன்னா, ஒரு பத்து ரூபா பொருளை பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கும் பொழுது அந்த ரெண்டு ரூபா லாபம் கிடைக்குங்கிற ஒரு எண்ணம், அதை வச்சு நான் குடும்பம் நடத்துவேன், அதை வச்சு நான் என்னோட வாழ்க்கை தேவைகளை பார்த்துப்பேங்கிறது தானே பிஸ்னஸோட அடி நோக்கம். அப்போது எனக்கு வெறும் பத்துக்கு ஆர்டர் தான் வந்திருக்கு, இருபது ஆர்டர் தான் வந்திருக்குன்னா என்னால் சம்பாதிக்க முடியல, நான் டல் ஆகிறேன். ஸோ எனக்கு ஆர்டர் நிறையா வரும், நான் வேலை செய்ய தயார் குருஜி, ஐநூறு ஆர்டர் நான் ஆயிரம் ஆர்டர் கூட வரட்டும், ஆயிரம் சாப்பாடு கூட ஒரு நாளைக்கு சமைக்க நான் தயார், எனக்கு தெம்பு இருக்குது, என்னால் முடியும், நான் ஆயிரம் சாப்பாடு கூட சமைக்கிறேன். ஆனால் என்ன விஷயம்னா எனக்கு வந்து ஆர்டர் கிடைக்கணும், எனக்கு ஆர்டர் கிடைக்க மாட்டேங்குது. எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க இளைஞர்கள், எல்லாரையும் கேளுங்க, இங்கே இருக்கிற அத்தனை இளைஞர்களையும் கேளுங்க, எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை, எனக்கு வேலை மட்டும் கொடுங்க, நான் யாருன்னு சாதிச்சு காட்டுறேன். வேலை கொடுக்க தானே ஆள் இல்லை, அதான் பிரச்சனை. ஸோ பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வேலை கொடுப்பார். அதுக்கப்புறம் அவுட்புட்லாம் தன்னால் வரும் சார். வேலையை முதல்ல கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. ஸோ சனி பகவான் பதினொன்னிலிருந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றை பார்க்கிறார். லக்னத்தை உடம்பை பார்த்துட்டார். உடம்புல இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே ஒரு சிங்கமும் இருக்கிறது, ஒரு மானும் இருக்கிறது. காலையில் அஞ்சே காலுக்கு எந்திரிச்சு சிங்கம் கண், இப்போ இந்த சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா காலைல அஞ்சே காலுக்கு எந்திரிச்சு அந்த மானை சாப்பிட்டுருச்சுன்னா சிங்கம் உயிர் வாழலாம். ஆனால் சிங்கம் வர்றதுக்கு முன்னாடி அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அந்த காட்டு விட்டு ஓடி போயிருச்சுன்னா மான் உயிர் வாழலாம். நல்லா புரிஞ்சுங்க. பிரச்சனை நீங்கள் மானா சிங்கமாங்கிறது மேட்டர் இல்லை, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஓடுறீங்களா இல்லையாங்கிறது தான் விஷயம். அவ்வளோதான், சிம்பிள். அப்போது ரிஷபராசிக்காரர்கள் உடல் அளவில் ஓட தயாராவீர்கள். கீழே இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு ஓடுதளமெல்லாம். வானத்தில் பறந்த பின்பு ஏது ஓடுதளம், வானமே இல்லை, அவ்வளோதான். அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு உழைப்பதற்கான நேரம். ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். பிள்ளை இல்லாதவர்களுக்கெல்லாம், குழந்தை இல்லை குருஜி, பத்து வருஷம் ஆச்சு எனக்கு ஒரு குழந்தை இல்லை, நான் படாத பாடுபடுறேன், எனக்கு ஒரு குழந்தை கெ கிடைச்சதுன்னா நான் அது எத்தனை கோடினாலும் தருவேன், எத்தனை பேர் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த குழந்தை பிராப்தி அவ்வளோ முக்கியம் சார். அப்போது ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். மாங்கல்ய பலம், அசையா சொத்துக்கள், L I C, provident fund, insurance, லொட்டு லொஸ்க்கு இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? எது இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன சேவிங்காக சேர்த்துறோமோ அந்த அந்த பாலிசி, இந்த பாலிசி, எல்லா பாலிசியும் உங்களுக்கு நிறைய நீங்கள் சேமிப்பு சேமிக்க ஆரம்பிப்பீங்க. லாங் டேர்ம் பாலிசிஸ், மூணு வருஷம் நாலு வருஷம். இப்போ இப்பயே கவலைப்படுவீங்க, குழந்தை வந்து இப்போ நாலாம் கிளாஸ் போயிட்டா, குழந்தை மூணாம் கிளாஸ் போயிட்டா, பன்னெண்டாம் கிளாஸ் ஆகும்போது என் கையில் என்ன இருக்கும், அப்போ எனக்கு இந்த வயசு இப்படி இருக்கும், என்னால் ஓட முடியாது, நான் என்ன சேர்த்து வைக்க போகிறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் இப்பயே கவலைப்படுவீங்க. ஸோ அடுத்ததாக குரு பகவான் பொன்னார் மேனியன் உங்களுக்கு வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். ரெண்டாம் வீடுங்கிறதுனா தனஸ்தானம். தனஸ்தானத்திலே குரு இருக்கும் பொழுது நகையை நிறைய வாங்கி தருவார். நகை நகையா போடுவீங்க, விரலெல்லாம் நகை.
கழுத்தெல்லாம் நகை, கையெல்லாம் நகை, ஒரு நகை தான். காரணம் என்ன? ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் வருகிறார். ரெண்டில் இருக்கக்கூடிய குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ரண, ருண, ரோக, சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் நிவர்த்தியாக போகுது. குரு பகவான் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்த்து விடுறார். ஆயுள் பாவம். என் கணவர் ரொம்ப நாளாக ஐசியூல இருக்கார் சார், உயிர் பிழைப்பாரானே தெரியல. அப்படிலாம் சொல்லாதீங்க. இந்த வருடம் நிச்சயம் அவர் வந்து பழச்சுவார், நல்லா இருப்பார். அடுத்ததாக குரு பகவான் உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்துல ராகு இருக்கார். ராகு குரு பார்க்கும்போது குரு சண்டால யோகம் ஏற்பட்டு குரு சண்டால யோகம் ஏற்பட்டு பார்த்தீங்கன்னா தொழில் பல மடங்கு அபிவிருத்தி அடையும். என்னோட வியாபாரம் இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை. நான் சும்மா உட்காந்துருந்தா கடையில் ஒரு ரெண்டு பேர் கூட வரமாட்டான். இப்போ க பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், ஒரே பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே பிஸியாக இருக்கேன். அந்த மாதிரி தொழிலை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா வியாபாரம் பெருகுகிறது, வியாபாரம் பெருகுகிறது. சார் பெரிய சந்தோஷமே என்னென்னா நம்ம சம்பாதிக்கிறதுக்கு வழி கிடைச்சிருச்சுன்னா போதும், அதே பெரிய சந்தோஷம், நம்ம பொழைச்சிக்கலாம் இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா குரு பகவான் உங்களுக்கு பிழைக்கிறதுக்கான வழியை தர்றார். பதினொன்று பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இயந்திரவியல் படித்தவங்க, ஐடி படித்தவங்க, இசிஇ படித்தவங்களுக்கெல்லாம் ஐடி சம்மந்தப்பட்ட ஜாப்ஸ் ஆன்சைட் போகிறதுக்கான வழியெல்லாம் தருவார். ஆக ரிஷபராசிக்காரர்கள் மாபெரும் செல்வந்தர்களாகவும் குபேரர்களாகவும் மாறப்போகிறீர்கள். நூற்றுக்கு இரநூறு மார்க். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினமும் விஷ்ணுமாயாவிற்கான ஹோமங்களும் யாகங்களும் நடக்கிறது. நீங்கள் நேரில் வந்து கலந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.